வாழ்க வளமுடன். வாழ்த்துக்கள் அனைவருக்கும். இன்றைய ஸ்பெஷல் தினம் ஒரு தகவல் நம்ம கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். நம்ம வீடியோவை புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணிக்கங்க. இன்னும் புதுமையான புதுமையான விஷயங்கள் நம்மக்கிட்டே இருக்கும், அதை தெரியாமல் இருப்போம். நம்ம வீடியோ மூலமாக அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடலாம். உங்களுக்கு தேவையில்லைனாலும் உங்கள் பிள்ளைகளுக்கு தேவைப்படும். இதில் யாதொரு தர்க்கமும் இல்லை. அதே மாதிரி இத்தனை ஆண்டு கால ஒரு அனுபவத்தை உங்களுக்கு ஒரு உணவாகத்தான், இதெல்லாம் மருந்து என்பதை விட உணவு வகையில்தான், உணவை மருந்தாக்குகள் அப்படின்னு தான் சொல்லிகிட்டு இருப்பேன். அந்த வகையில் இன்றைக்கி நாய்க்குருணை என்கின்ற பூனைக்காளியும் கோதுமை, அதே பூனைக்காளியும் உளுந்தும். இது என்னையா செய்யணும்? பக்கத்தில் பாருங்கள், நெய் வச்சுருக்கேன், தேன் வச்சுருக்கேன். மீண்டும் ஒரு முறை நல்லா பாருங்கள். தமிழில் பூனைக்காளி, இது கோதுமைங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும். இது பூனைக்காளி, இது உளுந்துங்கிறதும் உங்களுக்கு நல்லா தெரியும். இது மை இல்லை, மந்திரம் இல்லை, மாயம் இல்லை. இதை என்ன சார் பண்ணணும்? பாலில் வெவிக்கணும். நம்ம துவரை, மொச்சக்கொட்டை, பயிரெல்லாம் அவிப்போம் இல்லையா, அந்த மாதிரி அவிக்கணும். இதை ரெண்டையும் அவிச்சு நெய்யும் தேனும் கலந்து சாப்பிடுங்கள். இது ஒரு நாளைக்கு, இது ஒரு நாளைக்கு, அதே மாதிரி ஒரு நாளைக்கு கோதுமையும் நாய்க்குருணை பருப்பும், ஒரு நாளைக்கு நாய்க்குருணை பருப்பும் உளுந்தும், இதே மாதிரி தொடர்ந்து. இதெல்லாம் பெரிய நீங்கள் விலை கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. என்கிட்ட அது என்ன விலை, இது என்ன விலை அப்படின்னு ஃபோனில் சில பேர் கேட்குறீங்க, கமெண்ட்ஸில் யாரும் கேட்க மாட்டேங்கிறீங்க. அதே மாதிரி லைக் அடிக்க மாட்டேங்கிறீங்க. லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏதோ ஏனா தானான்னு நம்மளுடைய வீடியோ இருக்காது, உண்மைகள் உண்மைகளாகத்தான் இருக்கும். இது எந்த பக்க விளைவும் கிடையாது, எதுக்கு எந்த பத்தியமும் கிடையாது. உணவு வகைகள் தான் இது. இதனால் நாம் என்ன நமக்கு நன்மை அதை நீங்கள் தெரிஞ்சுக்கிடணும். சில பேர் சில பேர் என்ன பல பேர் ஏக்கத்தோடு வாழ்ந்துக்கிட்டு இருக்கீங்க, அது எனக்கு நல்லாவே தெரியும். நாடு முழுக்க இந்த கம்ப்ளைண்ட் இருக்குது, இன்னும் இருக்குது, சரியான தீர்வு கிடைக்கல, நீங்களும் அதை தேடலை. ஆனால் உங்களுக்கு சிம்பிளாக உங்கள் மொபைலில் வந்து தினந்தோறும் ஒரு செய்திங்கிற மாதிரி பேப்பர் கூட வர்றது கொஞ்சம் லேட்டாகும். ஆனால் நம்ம செய்தி உடனுக்குடன் உங்களுக்கு வரணும்னா இன்றைக்கி நம்மளுடைய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சந்தாதாரர்களாக மாறி உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி, இன்னும் உங்களுடைய சந்தேகங்கள் ஏதாவது இருந்தால் நம்மளிடம் கேட்கலாம்.
இதை நீங்கள் சாப்பிட்டு ஒரு பத்து நாளைக்கு, இது ஒரு நாளைக்கு, அது ஒரு நாளைக்கு, இது ஒரு நாளைக்கு, இது ஒரு நாளைக்கு, இப்படி அவிச்சு அவிச்சு அதில் நெய்யும் தேனும் கலந்து சாப்பிட்டு கருப்பு மாட்டின் பசும்பால். அது என்னங்க கருப்பு மாட்டிலேயே? இது மலையாளத்தில் ஒரு பழஞ்சொல் இருக்குது, பெட்ட பசு. கருத்த பசுமாட்டுடைய பால் கண்டிப்பாக உங்களுக்கு தேவைப்படும். அப்படி குடித்தா என்ன ஆகும்? தளர்வு ஆண்களுக்கு ஏற்படாது. இரவு முழுக்க உழைத்தாலும் ஆண்களுக்கு தளர்ச்சி கிடையாது, பெண்களுக்குத்தான் தளர்ச்சி. இதுதான் உண்மைகள் ஆயிரம். இன்னும் உங்களுக்கு நிறைய கொடுக்க காத்துட்ருக்கேன். நன்றி. மீண்டும் அடுத்த பதிவில்.